திருச்சிற்றம்பலம். ஜெய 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 கோவிந்தா, ஜெய ஜெய ஹர ஹர கோவிந்தா, ஜெய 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 கோவிந்தா, ஜெய ஜெய ஹர ஹர கோவிந்தா, ஹர ஹர ஜெய ஜெய கோவிந்தா, ஜெய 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 கோவிந்தா, ஹர ஹர ஜெய ஜெய கோவிந்தா, ஜெய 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 கோவிந்தா. நான் மறை தேடிடும் நாயகனே, நல்லவர் தொழுதிடும் நாரணனே, தேன் மலர் சூடிடும் தூயவனே, திரு அருள் தந்தமை காப்பவனே, ஜெய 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 கோவிந்தா. வேங்கட மலைமிசை வாழ்பவனே, வேதமறை பொருள் ஆனவனே, பாங்குடன் இமையவர் மகிழ்ந்திடவே பத்மாவதி தேவியை மணந்தவனே, பத்மாவதி தேவியை மணந்தவனே, ஜெய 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 கோவிந்தா. நம்பின பேர்கருள் நாரணனே, நானிலம் வாழ்ந்திட காரணனே, துன்பங்கள் தீர்த்திடும் பூரணனே, அன்பர்கள் கஷ்ட நிவாரணனே, துன்பங்கள் தீர்த்திடும் பூரணனே, அன்பர்கள் கஷ்ட நிவாரணனே, ஜெய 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 கோவிந்தா. காணும் பொருளெல்லாம் நீ என்றோ, காற்றும் மழையும் நீ அன்றோ, காணும் பொருள் எல்லாம் நீ என்றோ, காற்றும் மழையும் நீ அன்றோ, பூணும் பொருளெல்லாம் நீ என்றோ, புகழும் வாழ்வும் நீ என்றோ, ஜெய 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 கோவிந்தா. வைகுந்தவாசா ஜெகதீசா, வைகுந்தவாசா ஜெகதீசா வணங்கிடும் பக்தர்க்கு அருள்நேசா வையமெல்லாமோ அடியாலே வையமெல்லாமோ அடியாலே அளந்தனை அன்று திருமாலே அளந்தனை அன்று திருமாலே. ஜெய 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 கோவிந்தா கார்முகில் வண்ணனே கோவிந்தா கருணாகரனே கோவிந்தா கருணாகரனே கோவிந்தா. பார்ப்புகழ் ராமா கோவிந்தா பத்மாவதி பிரியா கோவிந்தா பத்மாவதி பிரியா கோவிந்தா. கார்முகில் வண்ணனே கோவிந்தா கருணாகரனே கோவிந்தா பார்ப்புகழ் ராமா கோவிந்தா பத்மாவதி பிரியா கோவிந்தா. ஜெய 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 கோவிந்தா ஜெய ஜெய ஹர ஹர கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா கோவிந்தா ஜெய கோவிந்தா பத்மாவதி பிரியா கோவிந்தா.